அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமிநாதன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ள என்ற அடைமொழியோடு இறைவன் கொடுத்த நன்மைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது விசுவாவசு வருஷத்திய கிரக சஞ்சாரம்படி ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் தமிழ் வருஷம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி மிருக சீரிசம் 1, 2 பாதங்கள். இது வந்து ரிஷபராசியோட உள்ள நட்சத்திரங்கள். நட்சத்திரத்தில் பாதங்கள் இருக்கும். கலஸ்தரகானகராகிய சுக்கிரனை வீடாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு குருவாக இருந்த குரு பகவான், ஜென்ம ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் செல்றார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் செல்கிறார். பிறகு வந்து வக்கரகதியில் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் முதல் இடத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். ராகு கேதுக்கள் முறையே உங்கள் ராசிக்கு 11:05 நிமிடத்திலிருந்து மே 18ஆம் தேதி முதல் 10:04 சஞ்சாரம் செய்கிறார்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சஞ்சரிக்கிறார். இதன் மூலம் இவ்வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் சிறப்பாக இருக்குது. வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் நிச்சயம் ஏற்படும். எல்லாம் உள்ள கண்டிப்பாக சிறப்பு இருக்குது. தொழில்துறை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முதலீடு செய்கிறதுனா தொழில்துறையில் கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். எதையுமே எந்த தொழிலையுமே வந்து நேரடி கண்காணிப்பாக வச்சுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. நம்பிக்கை இப்போதைக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன பண்ணுறது? நம்பிக்கை வச்சா சாதிக்கலாங்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை மனிதர்கள் வச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே நம்பிக்கையாக செயல்படுறாங்கன்னா இல்லை, கோடியில் ஒருவன் மாதிரி ஆயிடுச்சு இப்போ நம்பிக்கை. சூழ்நிலை அது மாதிரி இருக்குது.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அருமையாக இருக்குது. வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு ட்ரை பண்ணுவாங்க, கண்டிப்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ட்ரை பண்ணலாம். இப்போ இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணலாம். வேலைவாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக ரிஷபராசிகளுக்கு அருமையாக இருக்குது. அங்கே வேலைக்கு போய் வேலை செய்கிற யோக்கியம் நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு வேலைவாய்ப்பு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வேலையும் நல்ல வாய்ப்பெல்லாம் அருமையாக இருக்குது வெளிநாடு வாய்ப்பு உள்ளவங்களுக்கு. ஏன்னா திருமணம் ஆகாத அளவுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும், நல்ல ஒரு யோகம் இருக்குது. அதனால் கல்யாணத்துக்கு பொண்ணுங்கன்னு பார்க்குறேன்னா பார்த்து எல்லா தேதியை குறித்து நிச்சயம் பண்ணிவிடுங்க. டக்குன்னு கல்யாணத்தை பண்ணிடுங்க, டிலே பண்ணாதீங்க. அதுமாரி மாப்பிள்ளை வீடு இருந்தால் கண்டிப்பாக பொண்ணு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்கள் மாணவிகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. அதில் எந்த மாதிரி சிறப்பாக படித்து நல்லா பரீட்சை எழுதியிருப்பாங்க. நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம் இனிமேல் வர காலத்தில். அவங்கவுங்க விருப்பப்படி எல்லாம் சிறப்பாக அமையும். இது வந்து ராசி பலன்ல அதேமாரி இருக்குது. அதனால் உங்கள் ராசிக்கு இப்படி இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு வந்து இருந்த பிரச்சனை வந்து கொஞ்சமாக விலகி சுத்தமாக மறைஞ்சு அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய லாபங்கள்லாம் அதிகமாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்க, படிச்சுட்டே இருந்து முடிச்சிருக்க மாணவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு நிச்சயம் அருமையாக இருக்குது. வேலை வாய்ப்பை பொறுத்தவரையிலும் ரிஷபராசிக்கு படிச்சிருக்க வேலை வாய்ப்பு உடனே கிடைக்கும். சகல விஷயத்திலும் புது முயற்சிகள் கிடைக்கும். கடினமான வேலையையும் சீக்கிரம் சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகருக்கு பதவி உயர்வு உண்டு. விரும்பிய இடத்தில் இடமாற்றம் கிடைக்கும். பொருளாதார பிரச்சனையே இருக்காது. பொருளாதாரம் ஓஹோன்னு வரும். செலவை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க. எதையுமே சிந்திச்சு செயல்படுங்க. அவ்வளோதான். கோடி கணக்கில் பணம் தான் நிம்மதி இருக்காது தான். இருந்தாலும் வர்றதை வந்து ஓரளவுக்கு எந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணிட்டு செலவு பண்ணுறது எப்போதும் போல் செலவு பண்ணுங்கள். அத்தியாவசிய தேவைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு தானே ஆகணும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதனால் அவசியம் செஞ்சுருங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வந்து பிரதி ஞாயிற்றுக்கிழமை வந்து விநாயகருக்கும் ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கும் விளக்கு போடுறது நல்லது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமை இல்லை, விநாயகர் பெருமானுக்கு வந்து நாள் நட்சத்திரம் கணக்கு கிடையாது. அவர் எப்போதும் உங்களோட தெய்வம். விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், நமக்கு உள்ளதெல்லாம் வந்து முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், வெங்கடாஜலபதி, ஓம் நம சிவாய, இப்படி எல்லாமே வந்து நமக்குள்ளார இஷ்ட தெய்வங்களாக தான் இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தை வணங்க. உங்களுக்கு ஆக மொத்தம் ஒரு 80% சூப்பராக இருக்கும். அதுதான் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டே 80% மேலே இருக்குது. நான் சொல்கிறது கம்மி. ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏதாவது தடைப்பட்ட காரியம் இருந்தால் உடனடியாக நீங்கள் நேராக போய் ஆம்புலன்ஸில் போகிற மாதிரி டக்குன்னு போய் ஜோசியரை, உங்கள் குடும்ப ஜோசியரை பாருங்கள். தசாபுத்தி பலன்களை பாருங்கள். இது வந்து ராசிகள் வந்து ஒரு உத்தேச கணிப்பு. ஆனால் இது அந்த தசாபுத்தி பலனில் வர்றது தான் இதில் நல்லா எஃபெக்ட் பண்ணும். புரியுதுங்களா? அதனால் தசாபுத்தியில் என்ன வருதோ, என்ன கிரகம் வந்து உட்காந்துருக்கு அதை பாருங்கள். அதை பார்த்தா தான் உங்களால் எல்லாமே சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சாதிக்க முடியாதவங்க கொஞ்சம் சோர்ந்து போயிட்டால் கூட சோர்ந்து போகாமல் அந்த முயற்சி பண்ணுங்கள். அதில் வெற்றி நிச்சயம் உண்டு. அப்படி தான் இருக்குது. இன்னொன்று, உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனை இருந்தாலும், எந்த ஒரு தொழில் நஷ்டமோ அல்லது கடன் கொடுக்கல வாங்கலாம் வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். நஷ்டத்துக்கு வேலை கிடையாது. கடன் கொடுக்குறேன்னா கொடுத்து வட்டி வாங்குவீங்க. ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு ஃப்ரீ ஆகிடுவீங்க. இனிமே வந்து உங்களுக்கு யோகம்தான் போங்க. ஒரு பகவானும் மாறாரு, ராகு பகவானும் மாறாரு. உங்களுக்கு 80%க்கு மேலே கொடுத்துருக்கிறது 80% இல்லை, 80% மேலே. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.